அன்பானவர்களே, தினமொரு தூதன் மொழி அவங்களை சந்திக்கிற இந்த நாளில் நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால வரும் என்று. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு காலகட்டங்களிலே ஒரு சில காரியங்களுக்காக காத்திருப்பது வழக்கம். இப்படி காத்திருத்தல்ல ஒரு சிலர் ஜெபம் பண்ணி ஆண்டவர் நாமத்தினால சீக்கிரமாக இந்த காரியம் எனக்கு கைகூடி வரணும், எனக்கு நடக்கணும், அற்புதங்களுக்காக இப்படி எத்தனையோ விஷயங்களுக்காக தனிப்பட்ட விதத்தில் காத்திருக்கிறோம். சிலர் குடும்பமாக காத்திருக்கிறார்கள். பல விதங்களிலே ஜெபத்தோடு காத்திருக்கிறாங்க. அதே போல் வசனங்களை சொல்லி அறிக்கை செய்து விசுவாசத்தோடு காத்திருக்கிறாங்க. பலருக்கும் பலவிதமான அனுபவங்களோடு ஒரு சில விஷயங்களுக்காக காத்திருக்கிறோம். நம்முடைய மனசுக்குள்ளே நான் ஜெபம் பண்ணிட்டேன், நான் விசுவாசிச்சிட்டேன், உபவாசம் கூட இருந்துட்டேன் என்றெல்லாம் பலரும் பலவிதமான அனுபவங்களை சொல்லி சற்று கூட ஓய்ந்திருக்கிறது போல இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, ஜெயம் கர்த்தரால் வரும். அப்போது நீங்கள் காத்திருக்கிறது வீணானதானா இல்லை. ஒருவேளை நீங்கள் உடனுக்குடனே அந்த காரியங்கள் கைகூடி வந்திருந்தா அதனுடைய அருமை என்ன என்று நமக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம், புரியாமல் இருக்கலாம். ஆண்டவர் அதிநிதி காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் தானே. அப்போது உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயமாய் கேட்டிருக்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் நிச்சயமாக கனம் பண்ணுவார். நீங்கள் வாய்விட்டு சொன்ன அந்த விசுவாச அறிக்கையினை கர்த்தருடைய காதுக்கு நிச்சயமாக அது கேட்டுக்கொண்டு தான் இருக்குது. அப்போது என்ன நடக்க போகுது இனி அப்படின்னா, ஜெயம் கர்த்தரால் உங்களுக்கு வரும். இனி நடக்க போகிற விஷயம் அது ஒன்று மட்டுமே. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நீங்கள் செஞ்சு காத்திருக்கும் போது அவர் செய்யாமல் இருப்பாரா? நிச்சயமாக செய்வார். அவருக்கு தான் தெரியும் நம்மை குறித்தான முழு படமும் அவருக்கு தெரியும். நம்முடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அவருக்கு தெரியும். இன்னது தேவை, இன்ன காரியத்தில் கொடுக்கணும் அப்படின்னு அதுவும் அவருக்கு தெரியும். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல செய்தி என்னன்னா, உங்களுடைய காத்திருத்தலுக்கு முடிவு வந்துருச்சு, ஜெயம் வருகிற காலம் நெருங்கி விட்டது என்று ஆண்டவர் இன்றைய தூதிலே உங்களோடு என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னா, இனி உங்களுக்கு ஜெயந்தான் நடக்க போகுது. நீங்கள் வெற்றியாளர், நீங்கள் வெற்றியை நீங்கள் சீக்கிரமாக பார்ப்பீர்கள். அந்த நல்ல செய்தி தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆகவே விசுவாசத்தோடு தொடர்ந்து காத்திருப்போம். நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட காரியத்தில், நீங்கள் காத்திருக்கிற குறிப்பிட்ட காரியத்தில் ஜெயத்தை நீங்கள் காண்பீர்கள், அதை அனுபவிப்பீர்கள். நிச்சயமாக அது நடக்கும். தைரியமாக இருங்கள். நீங்கள் அடைய வேண்டிய அந்த தூரத்தை அடைவீர்கள். பெற வேண்டிய அந்த வெகுமதியை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் நிச்சயமாக உங்களுக்கு வரும். உங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய திருமண காரியங்கள் நடந்தே தீரும். உங்களுக்கு வர வேண்டியதான தெய்வீக சுகம், அற்புத அடையாளங்கள் நடந்தே தான் தீரும். ஏனென்றால் ஜெயம் பெறுகிற காலம்தான் இந்த காலம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படுகிறது. ஜெயத்தை, வெற்றி நீர் எங்களுக்கு தரக்கூடிய தெய்வமாயிருக்கிறீர். எங்கள் காத்திருத்தலை கர்த்தர் அறிகிறீர். எங்களுடைய முயற்சிகளை, பிரயாசங்களை கர்த்தாவே நீர் அறிகிறீர். எங்கள் விசுவாசத்தை நீர் கனப்படுத்தக்கூடியவராயிருக்கிறீர். ஆகவே இன்றைய நாள், இந்த காலகட்டம் எங்களுக்கு ஜெயம் வந்து சேருகிற காலகட்டமாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் ஜெயம் உண்டானதுக்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இருக்கிற கண்ணீர், கவலை, எல்லா விதமான பயங்களும் மாறி தைரியமும் சந்தோஷம் வருவதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.